வன்னியர் மணமகள்ங்க. கோகிலா ஐடிஐ முடிச்சிருக்காங்க. 31/7/2000, டைம் 2:27 PM. சின்ன சேலத்தில் பிறந்திருக்காங்க. ஆயில்ய நட்சத்திரம், கடகராசி, விருச்சிக லக்னம். படிப்பு வந்து ஐடிஐ முடிச்சிருக்காங்க. அப்பா விவசாயம். இவங்களுக்கு ஒரு 10 ஏக்கரை பூமி இருக்குது. இவங்களோட ஜாதக கட்ட அமைப்பு இதுதான். இவங்களுக்கு வந்து ஆயில்ய நட்சத்திரம், அதாவது கடகராசி. இவங்களுக்கு வந்து ஜாதக அமைப்புன்னு வந்து பார்த்திங்கன்னா இதுதான். லக்னத்தில் ராகு இருக்குது பாருங்க. அனுப்புனதுக்கு நான் லக்னத்தில் மாந்தி இருக்குது, 2ல் கேது இருக்குது, 3 சுத்தம், 4ல் சுத்தம், 5 சுத்தம், 6ல் சனி, 7ல் குரு, 8ல் ராகு. இது ராகு கேது ஜாதகங்க. சுத்த ஜாதகம் செட் ஆகும். இவங்களுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்பா சின்னத்துறை, அம்மா புவனேஸ்வரி. இதை பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைத்து சமுதாய வரன்களும் இங்கே பதிவு பண்ணிகிட்ருக்குறோம். நீங்கள் உங்களுடைய சொந்தக்காரங்க, உறவினர்கள் யாருக்காவது வரன் பார்த்துக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த சேனலை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9524065589. இந்த நம்பருக்கு நீங்கள் ஜாதக ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாம் அனுப்பி வைங்க. எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். நன்றி, வணக்கங்க.